நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோழி முட்டை பரோட்டா. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், நம்ம வந்து இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா முட்டை, பச்சை முட்டை, கோழியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகிச்சு கிரேவியோடு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிரேவி எடுத்து வச்சு என்ன பண்ணுறீங்க, நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையானது வெங்காயம், தக்காளி பழம், கருவேப்பிலை. காரத்துக்கு எதுவும் போட வேண்டாம், ஏன்னா இதெல்லாம் இதுலேயே இருக்கும். பரோட்டா மாவு இதை ரெடி பண்ணிக்கிறோம். கல் இங்கே இருக்குது. இதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் அடுத்த வேலையை நம்ம ஆரம்பிக்கணும். பண்ணுறோம், நம்ம பரோட்டா மாவு வந்து இந்த மாதிரி ரவுண்டாக தட்டிக்கிறோம். ரவுண்டாக தட்டி கல்லில் போட்டுக்கிறோம். கல்லில் போட்டுட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறோம். முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டு இதுக்கு தேவையான மட்டன் சிக்கனை வந்து அப்படியே இதில் நாம் அப்படியே சாப் பண்ணிக்கிறோம். சாப் பண்ணிக்கிட்டு அதன் மேலே தேவையான வெங்காயம் இதில் அப்படியே போட்டுடணும். நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா பாயில் பண்ணணும். வேக விட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமேல என்ன பண்ணணும், அப்படியே திருப்பி போட்டுடணும். திருப்பி போட்டால் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பரோட்டா மாவு நல்லா வெந்திருக்கும். உள்ள முட்டை நல்லா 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 அருமையாக கிறிஸ்பியாக வெந்திருக்கும். பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பாஷையில் சொல்லணும், இது வந்து ஒரு முட்டை பீஸான்னு கூட சொல்லலாம். இதை அப்படி கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சின்ன லுக்கு. இது அவங்கவுங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இதில் இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்ட கிரேவி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பரோட்டா மாவு கொஞ்சம் பெருசாக போட்டு ரெடி பண்ணி இதை என்ன பண்ணலாம், அழகாக சாப் பண்ணி நாலு பீஸாக கட் பண்ணலாம்.
சுவையான முட்டை கறி கோழி முட்டை பரோட்டா ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு இதோடைய டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் கொடுங்க. Thank you.